ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ bigg Boss 9ல் வந்து செலிப்ரேஷன் ரவுண்ட் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து வியானா தான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்திருக்காங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்களோட ஒவ்வொரு விஷயங்களையும் சுட்டி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து விக்ரமை தான் வச்சு செஞ்சாங்க. ஏன்னா விக்ரமால் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வெளியே போனதுக்கப்புறம் இந்த சீசன் அவ்வளோத்தையுமே ஃபுல்லும் இருந்து பார்த்துருக்காங்க, யார் யார் எப்படியெல்லாம் விளையாடியிருக்கா அப்படின்னு. அப்போ சைலண்டாக காய் நகர்த்துறது வந்து விக்ரம் தான் அப்படின்னு வந்து இவங்க நினச்சிட்டாங்க. எப்படின்னா எஃப்ஜேயை லவ் பண்ண சொல்லி ஒரு கண்டென்ட் க்ரியேட் ஆகும், நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி க்ளூ கொடுத்ததே விக்ரம் தானா. அதனால தான் இவங்க வந்து அந்த கண்டென்ட் அப்படி கொண்டு போயிருக்காங்க. அதனால் அவங்க அம்மா கூட வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க கூட பேசவே இல்லையா. ஒரு 4 செவரை பார்த்துட்டு ஒரு 8 நாள் உள்ளேயே இருந்தாங்களாம். அந்த வலி எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் திவ்யா கிட்ட வியானா வந்து விக்ரம் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. விக்ரம் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பார், நல்லா பெருசுப்படுத்துவார், சத்தம் போடுவார். ஆனால் அது தப்பாக போகுது அப்படிங்கனோன்னா மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிருவார், இல்லை அழ ஆரம்பிச்சிருவார். ஏன்னா சண்டே சாட்டர்டே எபிசோடில் வந்து Vijay Sethupathi சார் வந்து கேட்பார், நம்மளை வந்து டார்கெட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை வந்து முடிக்கிறதுக்காக மன்னிப்பு கேட்டுருவார் அப்படின்னு உடனே திவ்யா வந்து குறுக்க பூந்து ஆமாம் ஆமாம் கரெக்ட், இதை நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அடுத்து வந்து என்னென்னா நம்ம நடிப்பறைக்கு சாண்ட்ரா பற்றி தான் பேசியிருப்பாங்க. எப்பா நடித்து நடித்து எல்லாத்தையுமே வெளியே அனுப்பிட்டாங்க. எல்லா கேமராவும் அவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வாரந்தோறும் ஒவ்வொரு கண்டென்ட் எடுத்து அதை வந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. நிறைய bigg Boss பார்த்துட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல எப்படி ஆக்ஷன் கொடுக்கணும்னு எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு ஒவ்வொரு காயாக நகர்த்த ஆரம்பித்து லாஸ்ட்டு ஒவ்வொரு ஆளாக வெளியே அனுப்பிட்டாங்க. இவங்க வியனா வந்து மீன் பண்ணுறது என்னென்னா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதுக்கு காரணம் சாண்ட்ராவோட நடிப்பு, அந்த மாதிரி தான் இவங்க வந்து மீன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வியனா இதை வந்து நேரடியாக சாண்ட்ரா கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா இதை சொன்னால் அடுத்ததும் அவங்க இன்னொரு நடிப்பை போட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்தில் வந்து வியனா சொல்லலை. அது வேறு சேனல் இவங்ககிட்ட சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரெட் கார்டு கொடுத்த மேட்ரோ இல்லை சாண்ட்ராவையோ இந்த மாதிரி எதுவும் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் சொல்லவே கூடாது அப்படிங்கிறது. அதனால தான் வியனா வந்து பார்த்திங்கன்னா கேப் கிடைக்கும் போதெல்லாம் லைட்டாக குத்தி குத்தி விட்றாங்க நம்ம சாண்ட்ரா கிட்ட. சாண்ட்ராவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கிங்குக்கெல்லாம் கிங்கு, குயினுக்கெல்லாம் குயினு, நீங்கள் வந்து ஒரு நடிப்பு அப்படின்னா உங்களுக்கு அசால்ட்டாக வரும், உங்களுக்கு வெளியே வந்து நிறைய வாய்ப்புகள் காத்துட்ருக்கு நடிக்கிறதுக்காக, அந்த மாதிரி குத்தி குத்தி பேசிகிட்டே இருந்தாங்க. இதுலேயே சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சிட்டு.
அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வினோத்தும் வியானாவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஓவர் நடிப்பு, நடித்து நடிச்சே வெளியே அனுப்பிட்டாங்க நிறைய ஒருத்த அப்படின்னு. இதை வந்து சாண்ட்ரா கேட்டுட்டு நம்ம விக்ரம்கிட்ட வந்து இருந்து அழுதுட்ருக்காங்க. நான் தான் நடித்து நடித்து வந்து வெளியே அனுப்பிட்டேனா, அப்போ பேனிக் அட்டாக்லாம் நான் நடிப்புன்னு இந்த வியானா வந்து சொல்கிறா அப்படின்னு. அப்புறம் விக்ரம் வந்து சாண்ட்ராவை சமாதானப்படுத்த ஆரம்பித்தார். சாண்ட்ரா வந்து அழுதுட்ருக்கும்போது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.